Hi viewers, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Dr.Laxman. இன்னைக்குள்ள வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, பிபியை குறைக்கக்கூடிய இரண்டே இரண்டு பழங்கள். அதை பற்றி இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இரண்டே இரண்டு பழங்கள் சொன்ன உடனே நீங்கள் வேற ஏதோ பெரிய பழங்களா இருக்குமோ அப்படின்னு நினச்சிக்காதீங்க. இது அன்றாட வாழ்வில் யூஸ் பண்ணக்கூடிய மிகவும் சீப்பாக கிடைக்கக்கூடிய பழங்கள் தாங்க. இது வந்து நம்ம டெய்லி சாப்பிட்டோம்னா நமக்கு பிபி கண்டிப்பாக குறையும். அதுவும் எப்படி எப்படி பிபி குறைக்குது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் இடத்துல வந்து வாட்டர்மெலன். வாட்டர்மெலன் சொன்னோன்னா உங்களுக்கு வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். அவர் இப்போ பிக் பாஸ்ல கூட இருக்காரு. நம்ம அதை பற்றி பார்க்க வேண்டாம். இப்போ நம்ம டைரெக்டாக வந்து வாட்டர்மெலனுக்கே போயிடுவாங்க. இப்போ வாட்டர்மெலன் அது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து என்னென்ன காம்பவுண்டுகள் இருக்குது, அது பிபி எப்படி குறைக்குன்னு பார்க்கலாம். அதில் வந்து சிட்ருலைன்னு சொல்லக்கூடிய ஒரு அமினோ அமிலம் இருக்குங்க. இந்த சிட்ருலைன் சொல்லக்கூடிய அமினோ அமிலம் வந்து பாடிக்குள்ளே போய் என்ன ஆகுதுன்னா நைட்ரஸ் ஆக்சைடாக கன்வெர்ட் ஆகுது. நைட்ரஸ் ஆக்சைடாக மாறும்போது அது பிபியை ஆட்டோமேட்டிக்காக குறைக்குது. அது எப்படின்னா நமக்கு இரத்த குழாய்களை விரிவடைய செய்து இரத்த ஓட்டத்தை சீர்படுத்தி ஃபர்ஸ்ட் அதை ரிலாக்ஸாக மாற்றுதுங்க. அப்புறம் வந்து இரத்த குழாய்கள் வந்து விரிவடையும் போது அதில் வந்து பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்கும். அதனால பிபி ஆட்டோமேட்டிக்காக வந்து குறையும். ஏற்கனவே பல வீடியோவில் சொல்லியிருக்கேன் நைட்ரஸ் ஆக்சைடு பிபியை குறைக்குதுன்னு. அந்த மெத்தட் படி தாங்க இது பிபியை குறைக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் லைகோபின் சொல்லக்கூடிய ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குங்க. அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து என்ன பண்ணுதுன்னா உடலோட நச்சுத்தன்மையை வெளியேற்றுவதில் ஆன்டி ஆக்சிடென்ட் முக்கிய பங்கு வகிக்குன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ இந்த லைகோபின் சொல்லக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டும் என்ன பண்ணுதுன்னா உடலில் உள்ள நச்சுத்தன்மையை வெளியேற்றுகிறது. அப்போ ரத்த ஓட்டம் சீராகும். ரத்த ஓட்டம் சீராகும் போது பிபி ஆட்டோமேட்டிக்காக குறையும். இந்த இரண்டு வழிகளில் வந்து வாட்டர்மெலன், அதாவது தர்பூசணி சொல்லுவாங்க தமிழில், இது வந்து பிபியை வந்து குறைக்குது. ஓகேவா? இப்போ வந்து சுகர் பேஷண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த தர்பூசணி பழம் ரொம்ப சாப்பிடக்கூடாதுங்க. ஏன்னா இதில் வந்து சுகர் கண்டென்ட் கூடுதலாக இருக்குது. இப்போ சுகர் இல்லாமல் பிபி மட்டும் உள்ளவங்க இதை தாராளமாக எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் சுகர் உள்ளவங்க கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுங்க. சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை, கொஞ்சம் கம்மியாக வந்து இதை வந்து சாப்பிட்டுக்கலாம். ஓகேவா? இது வந்து வாட்டர்மெலன். அப்புறம் ரெண்டாவது இடத்துல வந்து கிரேப்ஸு. கிரேப்ஸு வந்து எப்படி வந்து பிபி குறைக்குதுன்னா கிரேப்ஸில் வந்து பொட்டாசியம் வந்து அதிகமாகவும் சோடியம் வந்து கம்மியாகவும் இருக்குங்க. உங்களுக்கே தெரியும் சோடியம் தான் பிபியை கூட்டும், பொட்டாசியம் பிபியை வந்து குறைக்கும். ஓகேவா? ஸோ இதுலையும் நமக்கு பொட்டாசியம் கூட இருக்கனால இது பிபி வந்து குறையுது. சோடியம் கம்மியாகவே இருக்கனால அது பிபியை கூட்டாது. ஓகேவா? சோடியம் அளவுக்கு அதிகமாக போனால் தான் பிபி கூடும். சோடியம் அளவு வந்து கம்மியாக இருக்கனால அது வந்து பிபி சீராக தான் இருக்கும். பொட்டாசியம் வந்து பிபி வந்து குறைக்கும். ஓகேவா? கிரேப்ஸ் வந்து இந்த வழியில் வந்து பிபி வந்து குறைக்குது. அப்போ நான் சொன்ன ரெண்டு வந்து வாட்டர்மெலன் சரி கிரேப்ஸும் சரி பிபியை குறைக்கும். இந்த கிரேப்ஸில் வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா பாலிபினால் காம்பவுண்டுன்னு ஒன்று இருக்குது. அதுவும் வந்து பிபியை குறைப்பதில் முக்கிய பங்கு ஆற்றுகிறது. ஓகேவா? ஸோ நான் ஏற்கனவே சொன்ன வாட்டர்மெலன் சரி கிரேப்ஸும் சரி அந்த ரெண்டில் உள்ள வேதிப்பொருட்கள் எல்லா வேதிப்பொருளுமே வந்து பிபி வந்து குறைக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வாட்டர்மெலன் வந்து நைட்ரஸ் ஆக்சைடு அதை வந்து உடம்புல உண்டு பண்ணி பிளட் வெசலை ரிலாக்ஸ் ஆக்கி பிபியை குறைக்குது. அது முக்கிய பங்கு வகிக்கிறது. அது போக வாட்டர்மெலன் வந்து பொட்டாசியம் வந்து கூடுதலாக இருக்குங்க. பொட்டாசியம் கூடுதலாக இருக்கும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சோடியம் லெவல் வந்து குறையும். அப்புறம் கிரேப்ஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பொட்டாசியம் தான் கூடுதலாகவே இருக்குது, சோடியம் கம்மியாக தான் இருக்குது. அதனால வந்து பிபி ஆட்டோமேட்டிக்காக குறையும். அப்புறம் அதில் உள்ள வந்து சில வந்து இது அமினோ ஆசிட்டும் சரி அதில் உள்ள வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸு ப்ராப்பர்ட்டி ஆகட்டும் எல்லாமே சேர்ந்து தான் இந்த வாட்டர் மெலனும் கிரேப்ஸ் இந்த ரெண்டுமே வந்து பிபியை குறைக்குது. நீங்கள் டெய்லி வந்து வாட்டர் மெலன் கிரேப்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுகர் பேஷண்ட் மட்டும் கொஞ்சம் பார்த்து வந்து கம்மியாக யூஸ் பண்ணிக்கோங்க. மற்றபடி சுகர் இல்லாமல் பிபி மட்டும் இருந்தால் நீங்கள் எவ்வளோ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆப்பிள் மாதிரியான வந்து ஃப்ரூட்ஸ் தான் வந்து காஸ்ட்லி. ஓகேவா? இந்த வாட்டர் மெலன் சரி கிரேப்ஸும் சரி ரொம்ப சீப்பாக தான் கிடைக்கும். இந்த ரெண்டையும் நீங்கள் வந்து தாராளமாக சாப்பிடலாம்.
முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, சுகர் பேஷண்ட்ஸ் என்ன பண்ணால் வாட்டர் மெலன் சரி கிரேப்ஸும் சரி கொஞ்சம் பழங்களாக தான் சாப்பிடணும், ஜூஸாக குடிக்கக்கூடாது. ஆனால் அந்த சுகர் இல்லாமல் BP மட்டுமே உள்ளவங்க இந்த ஃப்ரூட்ஸை வந்து ஜூஸாக கூட குடிக்கலாம். ஆனால் ஒரு விஷயங்க, ஜூஸை விட வந்து பழமாக சாப்பிட்டீங்கன்னா எஃபெக்ட் வந்து கூடுதலாக இருக்கும். ஓகேவா? இது வந்து மிகவும் சிம்பிள் டிப்ஸ் தான். அந்த 2 பழங்கள் டெய்லி சாப்பிட்டு வந்தால் BP கண்டிப்பாக குறையும். இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பயன் உங்களுக்கு மட்டும் கிடைச்சா போதுமா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் கிடைக்கணும்னா என்ன பண்ணணும், நீங்கள் அவங்களுக்கு கண்டிப்பாக கட்டாயமாக ஷேர் பண்ணணும். அவர்களும் பார்த்து பயனடைவார்கள். ஏன்னா எல்லாருமே ஆரோக்கியமாக வாழ வேண்டும், அதுதாங்க என்னோட கான்செப்ட். ஸோ எல்லாருமே ஆரோக்கியமாக வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அது BP பற்றி ஒரு முக்கியமான வீடியோ, அவர்களும் பார்த்து பயனடைவார்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.